Parts of the plant இதை வந்து எப்படி செய்ய போகிறோங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கூல் ப்ராஜெக்ட்டு நம்ம கடையில் செய்ய கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக பார்ப்போம். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, நம்ம Marli Shoppingலேயே பார்த்தீங்கன்னா பார்ட்ஸ் ஆஃப் the planet, அதாவது செடிகளுடைய பார்ட்ஸை பற்றி நம்ம ப்ராஜெக்டை செய்ய போகிறோம்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அதை வந்து செஞ்சு முடிச்சிருக்கிறோம். அது எப்படி செய்கிறோன்னு சொல்லி இந்த வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்போம். பார்த்துட்டு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அடுத்தடுத்த அப்டேட் வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி போவோம், வீடியோக்குள்ளே போவோம், வாங்க பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து A4 sheet இருக்குல்ல, அது கலர் ஷீட்டை எடுத்துக்கிறோம். அதில் செடிக்கு தேவையான வரைகிறதுக்குள்ள அந்த rose colour, green colour, dark green, அடுத்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர், இது மாதிரி இந்த கலர்லாம் எடுத்துக்கிறோம். அடுத்து அதுக்கு தேவையான பென்சில் ஒன்று எடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபெவிக்கால் ஒன்று, அடுத்து எரேஸ் பண்ணுறதுக்கு லப்பர் ஒன்று, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பேப்பரை கட் பண்ணுறதுக்கு சிஸ்ஸர் எடுத்துக்கிடுவோம். சின்னதாகவே எடுத்துக்கிறோங்க, அப்போ தான் வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா அதை வரைஞ்சி இது பண்ணுறதுக்கு ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கிறோம். வாங்க எப்படி இது பண்ணுறதுன்னு பார்ப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா அது வந்து பூக்காண்டி நம்ம வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அப்போ தான் அதோடைய பூவோடைய இதை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை அந்த அட்டையில் வச்சு நம்ம செட் பண்ணணும். செட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மார்க் பண்ணி பண்ணோன்னா அதில் வந்து சூப்பராக நம்மளுக்கு பூ வந்து அச்சு வச்சு எடுத்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ஃபெவிகாலில் கம் ஒட்டி அதில் ஒட்டிக்கிறோம். கரெக்டாக ஒட்டிக்கிட்டு அது கரெக்டாக அந்த ஷேப்பில் வந்து நம்ம வந்து சிஸ்ஸர் எடுத்து கரெக்டான அளவு வச்சு கட் பண்ணிக்கிறோம். முதல்ல ஒட்டிக்கிறோம் நல்லா. இப்போ பார்த்திங்கன்னா சிஸ்ஸர் எடுத்து நான் வந்து அதை கட் பண்ண போகிறேன். கரெக்டாக அது அந்த ஷேப் வர மாதிரியே கட் பண்ணிக்கிறேங்க. செதில் செதிலாக இருந்தால் நம்ம மார்க் பண்ணும்போது தப்பாக வரும், கரெக்டாக எடுத்துக்கிறோங்க.
எது?
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ அதை கட் பண்ணிட்டோம். எப்படி கட் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதில் செதில் எதுவுமே இல்லாமல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த இதுக்கு வந்து ரோஸ் கலர் பேப்பர் எடுத்துக்கிறோம். இது வந்து பூக்கு வந்து நம்ம இது பண்ண போகிறோம். கரெக்டாக நம்ம வந்து அதில் வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். மொத்தம் வந்து சுற்றி வர்றதுனால அதில் வந்து 8 பீஸ் தேவைப்படும். 8 பீஸு 2 பூக்கு பார்த்திங்கன்னா 16 பீஸ் வரும். நம்ம கரெக்டாக அதை வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். பார்த்திங்கன்னா மார்க் பண்ண போகிறேன். இந்த பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. அப்போ தான் உங்களுக்கு வெட்டுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். வச்சு அது மாதிரி மொத்தம் 16 வெட்ட போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து 16 வரைஞ்சாச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம வந்து ஒவ்வொன்றா கட் பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி கட் பண்ண போகிறேன், எப்படி பூ செய்ய போகிறேன்னு பார்த்துக்கிறோங்க.
பார்த்திங்கன்னா அதை கட் பண்ணி எடுத்தாச்சு. 16 பீஸ் எடுத்துருக்குறோம் தேவையான அளவு. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த ஷீட் எடுத்தாச்சு. அதுலேயும் நம்ம வரைய போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா செடியோட நம்ம தண்டை தான் வரைய போகிறோம். பார்த்தீங்களா வரைஞ்சாச்சு. கரெக்டாக உங்களுக்கு எந்த ஷேப்பில் வருமோ அது மாதிரி வரைஞ்சிக்கிறோங்க. பார்த்தீங்களா நல்லா வரைஞ்சாச்சு. அதை வந்து சூப்பராக ட்ராயிங் பண்ணியாச்சு. அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த இலை இது பார்த்தீங்களா செட் பண்ணி வச்சுருக்கோம்ல. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த இலைக்கும் சிறியதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம இலையை ட்ராயிங் பண்ணி கட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்களா அதையும் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்படி ட்ராயிங் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அது வந்து இலை சைஸு, அதையும் நம்ம இதில் ஃபிட் பண்ண போகிறோம். அடுத்து கட் பண்ண இப்போ வந்து இதை வந்து கட் பண்ணுவோம். சிஸ்ஸர் எடுத்துக்கிறோம். இப்போ வந்து இலையில இன்னும் கொஞ்சம் கட் பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ தான் உங்களுக்கு இலை டிசைனிங்லேயே தெரியும், பார்க்கும்போது ஒரே மாதிரி தெரியும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து அதை கட் பண்ணிட்டோம். அதெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இலைக்கு உள்ள தேவையான இது இப்போ வந்து நம்ம வந்து அதை வந்து ஃபிட் பண்ண போகிறோம். அதில் பார்த்திங்கன்னா இந்த செடி தண்டு வரைஞ்சி வச்சுருக்கோம்ல, கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இப்போ ஃபிட் பண்ணி வச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நம்மளுக்கு அதோடைய பூவோடைய இது கிடச்சிருக்குது, தண்டு மாதிரி அழகாக கிடச்சிருக்குது. இன்னும் அதை பார்த்திங்கன்னா அந்த இலையை வந்து நம்ம வந்து மடக்கி செட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அந்த சதுர க்ரீன் கலர் எடுத்துருக்கோம்னா அதோடைய பார்ட்ஸை வந்து தனித்தனியாக இது பண்ணுறதுக்கு மென்ஷன் பண்ணுறதுக்கு அதையும் எடுத்துருக்கோம். வேர் கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இனிமேல் ஃபிட் பண்ணுறது தான். இதில் பார்த்திங்கன்னா அந்த சொன்ன பார்ட்ஸ்ன்னு எழுத போகிறோன்ட்டு உள்ளே வந்து எல்லாமே எழுதிருக்கிறோம். பெர்ஃபார்மன்ஸ் ஃபோட்டோ இதுன்னு சொல்லி எழுதிருக்கிறோம். ஒன்று அதோட டீட்டெயில் ஃபுல்லாக அதில் இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கட் பண்ணி அதுக்குள்ளே எல்லாமே ஸ்கேலில் அளவு வச்சு சதுர போட்டு அதை பார்ட்ஸோட இதையெல்லாம் எழுதி வச்சுக்கிறோங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஃபிட் பண்ண ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. மேலே அதில் ஃபேஸ் விட்ருக்கோம். அதில் எல்லாமே தனித்தனியாக ஒட்டி வச்சுருக்கோம். அதையும் அதில் ஃபிட் பண்ண போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ வந்து அது எல்லாத்தையும் ஃபிட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அதை வந்து எல்லாத்தையும் ஃபிட் பண்ணி வச்சுருக்குறோம். பார்த்தீங்களா அந்த பூவோட இது ரோஸு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன்னு சொன்னேன்ல, மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பூ வந்து அழகாக சூப்பராக அமைஞ்சிருக்குது. அதனோட பார்ட்ஸ் ஐட்டம் பார்த்தீங்களா உங்களுக்கு பார்க்குறதுக்கே அப்படி நேச்சுரலாக தெரியுது பார்த்தீங்களா. நம்ம வந்து செய்கிறனால முழுமையான வீடியோவை எடுக்க முடியல, கட் பண்ணுறது இதையெல்லாம் எடுக்க முடியல. உங்களுக்கு கட் பண்ணி அந்த இதை வந்து கட் பண்ணி பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வீடியோ முழுமையாக பண்ணுறேன். இதை முழுசாக பார்த்தாலே நீங்களே ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதோடய பார்ட்ஸ் எல்லாத்தையும் எழுதி வச்சுருக்குறோம். பாருங்கள் எப்படி தெரியுது உங்களுக்கு பார்க்குறதுக்கு நேச்சுரலாக இருக்குது பார்த்தீங்களா.
இந்த மாதிரி நம்ம கடையில் வந்து செஞ்சு கொடுக்குறோம். பார்க்க எவ்வளோ இதாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து யாருக்கு செஞ்சுருக்கோம்னா மருமகளுக்கு செஞ்சு கொடுத்துருக்கோம். மருமகனுக்கு வந்து நாளைக்கு வந்து ப்ராஜெக்ட்டு, அதுக்காண்டி செஞ்சு கேட்டாப்புல. நம்ம வந்து அதுக்காண்டி இந்த நேச்சுரலாக செஞ்சு கொடுத்துருக்கோம். இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள், உள்ளே எப்படி அழகாக இதாகிருக்கு பார்த்தீங்களா? அதில் பார்த்தீங்கன்னா மேலே எழுதியிருப்போம் பாருங்கள், Ashima third standard B class project இதுன்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். பார்க்க உங்களுக்கு உண்மையான பூ மாதிரியே இருக்கா, இல்லை இது மாதிரியாக இப்போ இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அடுத்த ஆளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரி புது புது அப்டேட் நம்ம போடும்போது எல்லாருக்கும் தெரியும். இதோட இது பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். அதில் வந்து நம்ம நேம்லேயும் எக்ஸ்ட்ரா உள்ள அந்த ரோஸை ஒட்டியிருக்கோம் பார்த்தீங்களா? இன்றைக்கி உள்ள ப்ராஜெக்ட்டு. இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து கடையோட சேல்ஸையும் போடும்போது இடையில வந்து இந்த மாதிரி ப்ராஜெக்ட்டும் செஞ்சு கொடுக்குறோம். அதையும் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இது பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்த ஆளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மூலமாக அவங்க வந்து இது ப்ராஜெக்ட் இந்த மாதிரி செய்கிறேன்னா இதை பார்த்து ஈஸியாக செஞ்சுக்கிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம் கண்டிப்பாக. Okay, bye.